இந்த பாருங்க, என் தம்பி ஐஸ சூம்பிட்டே போறான் பாரு.
அதை வாங்கி சாப்பிடு.
நீ வாங்கி சப்பு.
நீ வாங்கி சாப்பிடா.
ஏ பாப்பா, டீசெண்டா பேசணும், நாகரிகமா பேசணும்.
ஆ, டீசெண்டா நீ பேசு. நாகரிகமா பேசு.
உனக்கு எனக்கு சண்டை வேண்டாம்.
வேண்டாம்.
இது எத்தனை?
இது ஒண்ணு.
இப்போ ஒரு கணக்கு போடுவேன்.
போட்டீங்களா?
இந்த வாங்க. இந்த கணக்குல நீங்க செவிச்சிட்டீங்கன்னா,
யோசிச்சிட்டீங்களா? ஏய், யோசிச்சிட்டீங்களா?
இந்த கணக்குல நீங்க செவிச்சிட்டீங்கன்னா உங்க தாய் குலம் பெருசு.
யோசிச்சிட்டீங்களா? சரி, தோத்துட்டீங்களா?
அப்படி தோந்துட்டீங்கன்னா எங்க ஆம்பளை தான் பெருசுன்னு நீங்க ஒத்துக்கிடணும்.
ஏ, அங்க பாரு, நான் பொம்பளைங்க தோக்கவே மாட்டேன்டா.
அப்படியா?
ஆமா, தோக்கவே மாட்டோன்னே.
நீங்க பொம்பளை தோக்கவே மாட்டீங்க, தோக்க மாட்டீங்க.
ஆமா, என்ன எதுக்கு நீங்க தான்
அதுக்கு காரணம் என்ன? நாங்க தான் உங்களை தோக்க விடாம முழிக்க முழிக்க வச்சுட்டு இருக்கோம்.
கிழிஞ்சு போச்சு.
எதுக்காக?
என்னதுடா?
அதனால ஆம்பளை தான் பெருசு.
அதே எங்க பாரு, முட்டா பேர நீங்க உடனே பொம்பளை தானே பெருசு.
நீங்க நினைச்சா என்ன செய்வீங்க?
நாங்க நினைச்சது எங்க பாரு, நான் அக்கா தங்கச்சி மூணு பேரும் நினைச்சிருக்கேன். ஒன்னையும்
வாங்க, ஏன் சித்தப்பா பிடில கடி
எப்படி இப்படி உங்க அம்மா எப்படி, உங்க அம்மா எப்படி,
சட்டி போடாம அலையலாம்.
உன் சட்டியை கழட்டி கொடு.
தாயோட நேரத்தில இருந்து சொல்லியிருக்கம்மா,
ஏ முட்டா பையல, அது என்னது?
நேரத்தில இருந்து சொல்ல எல்லாம் ஏத்தாரியா சட்டி போட்டு அலையலாம் மாட்டேன்.
ஏ கண்ணவந்த பையல,
நேரத்தி இப்படிதான் மொட்டு முழுக்கும் வந்து நிற்கான்.
ஏ கண்ணவந்த பையல, அது யாரு?
யாரு?
ஆண் நாயா? அது பொட்ட நாயில உங்க அம்மா.
அப்போ ஓ ஓன் வர்க்கம்,
ஆ, உன் இருக்கும். உன் சட்டியை கழட்டி கொடு, போ.
ஓன் வர்க்கம்னா நீ தான் கொடுக்கணும்.
நீ தான் கொடுக்கணும். உங்க அம்மாக்கு நீ தான் கொடுக்கணும்.
ஏ நானா சொல்லிட்டு அலைகிறேன், ஊருக்கு ஊருக்கு நீ தான் சொல்லிட்டு அலையணும்.
நீ தான் கொடுக்கணும்.
ஏன்
ஏ உனக்கு சண்டை வேண்டாம். அங்க பாரு,
என் தம்பிக்கு அப்படியே வலியுது.
என்னது அது வருதே நக்கு நாங்க போட்டு நீ நக்கு ஏதோ உலக காக்க விடு.
ஏன்னு நீ நக்கு கதையை கேளம்மா.
ஏங்க பாரு, நாங்க அக்கா தங்கச்சி மூணு பேரும் நினைச்சிருக்கேன். ஒட்டி உன் தம்பி தத்து தூக்கி போட்டு மாமா ஆட்டி எடுத்து தெரிஞ்சுக்கோ.
மாவா தான் ஆட்டுவ, என்ன செய்வ?
மாவா ஆட்டிடுவோம். என்ன செய்வேன்?
மாவா ஆட்டுவ.
மாவா ஆட்டிடுவேன்.
உன் மாவை சுட்டு அப்படியே தோசையா அடிக்கிறோம். நம்ம தொப்பி, என் தம்பி தொப்பிக்காரன்.
யாரு உன் தம்பியா? இந்த பாரு, என் தங்கச்சி நினைச்சா வச்சுக்கேன், உன்னையும் உன் தம்பி தத்து தூக்கி போட்டு சட்னியா அரைச்சு உடைச்சிருவா.
ஆமா. நீ சட்னி எடுத்து இந்த கொண்டு வர போற, அவர் நக்கிட்டு போயிடுவாரு.
என்னத்த ஏன் போய்யா
உன் தேங்காய் சட்னி. போமா போமா. உலகத்திலே ஆம்பளை தான் பெருசு.
ஏ உலகத்திலே பொம்பளை தான் பெருசு.
ஆம்பளை பொம்பளை கேளு.
ஏ பொம்பளை ஆம்பளை கேளுடா.
ஆணுக்கு பெண் அடிமை.
ஏ இந்த பெண்ணை நான் அடிமை.
பார்க்கலாமா? என்ன நல்லா கேட்கணும்.
பாக்கலாமா? நல்லா கேளுங்க.
இந்த கதையை நல்லா கேட்கணும்.
ஆமா, இது ஒண்ணியா?
இது எத்தனை? நல்லா கேளு. இது எத்தனை?
ஒண்ணு ரெண்டு.
இது சப்பரம் வரப்பனால் நெட்டுக்கு இருக்கிற பைக்கை கொஞ்சம் எடுக்கும்போது தாழ்மொழி கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் தெரிந்து கொள்கிறோம்.
என்னத?
சப்பரம் வரையறப்பனால் சைடில் இருக்கிற பைக்கு, ஆட்டோ, காரு எல்லாத்தையும் எடுக்குமாறு தாழ்மையை கேட்டுக்கொண்டு ஆம்பளை பொம்பளை கேளு.
ஆ ஏ பொம்பளை ஆம்பளை கேளுடா.
இந்த கதையில நீ செவிச்சிடலாம், உங்க தாய் குலம் பெருசு.
சரிண்ணா. சரி, தோத்துட்டேனா?
அப்படி நீ தோத்துட்டீங்கன்னா எங்க ஆம்பளை தான் பெருசு.
ஏன் சத்தம் போட பொம்பளை தான் பெருசு.
நல்லா கேட்கணும்.
நல்லா கேளுங்க.
இது எத்தனை நம்பர்?
அது ஒண்ணு. ஒண்ணு.
ஒன்னா நம்பர்.
ரெண்டாம் நம்பர்.
இது எத்தனை?
ரெண்டாம் நம்பர்.
இப்பதான் டிவி கேளா.
இல்ல, தண்ணி குடிக்க.
தண்ணி குடிக்க நிகழ்ச்சி நடைபெறும். இது எத்தனை?
ரெண்டாம் நம்பர்.
ஏன் நல்லா கேட்கணும். ஏன் கரவட்ட மாட்டியா? உள்ள போ, ரூமுக்கு போ.
ஆமா. நீ உள்ள போ, வாட்டர் மடையை சொல்லுவான்.
ரூமுக்கு போ. இது எத்தனை?
ஏ, அது மூணாம் நம்பர்.
நல்லா கேட்கணுமா? பெண்கள் கேளுங்க, ஆண்கள் கேளுங்க. நீங்க பெண்கள் பெருசுன்னு கேட்கீங்க, நாங்க ஆம்பளை பெருசுன்னு கேட்கோம்.
ஆமாடா. பொம்பளை பெருசு.
இந்த மூணு 3 ரூபாய் அது எத்தனை?
மூணு. கூட்டினா?